வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு இருக்கிற எதிரிகளை sthambanam பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்தம்பனம்னா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இல்லை பல நாள் வந்து உங்களுக்கு தொழிலில் குடைச்சல் கொடுத்துட்ருக்கலாம், இல்லை வாழ்க்கையில் வந்து குடைச்சல் கொடுத்துட்ருக்கலாம், இல்லை சொந்தத்திலே உங்களுக்கு எதிரி இருந்தால் அவங்கள வந்து பைத்தியம் பிடிக்கவும் வைக்கலாம். ஸ்தம்பனம்னாக்கா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணவும் வைக்கலாம். க்ளோஸ் பண்ண வைக்கிறது தப்பு இல்லையா சாமின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கர்ம வினை தாக்காது இதுக்கெல்லாம். ஏன்னா ஒரு 10 குடும்பத்துக்கு எடுத்துகிட்டு ஒருத்தவங்க வாழ்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு கெடுக்கலாம், ஒன்றுமே தப்பு இல்லை, ஓகேங்களா. அவங்க ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா அவங்க பேர் இருந்தாலே போதும், சுத்தமாக வந்து அவங்க தடம் தெரியாமல் ஆக்கிடலாம். ஏன்னா உங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்றாங்கன்னு சொல்கிறீங்க. வருத்தப்படாதீங்க, வாழ போகிறது ஒரு முறை தான், சரிங்களா. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே வந்து வழின்றது இருக்குது. எதிரியோட ஃபோட்டோ மூலயமா வசியம் பண்ணி அவங்கள இதுக்குள்ளே அடைச்சி நம்ம இதுக்குள்ளே அடிச்சிட்டோம்னாக்கா அவங்க எங்கேயுமே உங்களுக்கு வந்து தொந்தரவே பண்ண முடியாது. அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஃபோன் எடுக்கலைனாக்கா சில பேர் வந்து வாட்ஸ்அப் வாங்க, ஃபோன் பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஃபோன் எடுக்கலைனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க, சரிங்களா. கொரியர் மூலியமாக பண்ணிகிட்ருக்கோம். எல்லா ஊர்லேருந்து வந்துகிட்ருக்காங்க. சிறப்பான முறையில் பண்ணித்தரோம். அதனால் எதிரி இருக்காங்கன்ட்டு வருத்தப்படாதீங்க, நிம்மதியாக இருங்க.